ஹாய், ஹலோ, வணக்கம் உடன்பிறப்புகளே. உடன்பிறப்புகள்னு சொன்னா ஏதாவது பஞ்சாயத்து பண்ணுவாங்களோ? வர வர சாதாரண வார்த்தையை கூட கொஞ்சம் வில்லங்கமான வார்த்தையா தான் மாத்தி வச்சிருக்காங்கப்பா. நம்ம வேற மாதிரி ஆரம்பிச்சிடலாம். ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome to the show day to day with me D D. So இன்னைக்கு நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். கேட்கறதுக்கு நீங்க ரெடியா? அப்புறம் என்னப்பா, நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். நேத்து நடந்த ஒரு விழால மேடையில நம்மளோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிறைய விஷயம் பேசியிருந்தாரு. என்னப்பா இவ்ளோ தெளிவா கிளாரிட்டியா ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் பேசுறாரேன்னு யோசிச்சு முடிக்கிறதுக்குள்ள வச்சாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட். அது என்னன்றதை நீங்களே பாருங்களேன்.
எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலாயிரம் பேர்.
ஜீரோவை கண்டுபிடிச்ச ராமானுஜருக்கு கூட இப்படி ஒரு நம்பர் இருக்கிறது தெரிஞ்சிருக்காது. அந்த அளவுக்கு தெளிவா பேசியிருக்காங்க. சரி, ஓகே, வாழ்க்கையில இந்த மாதிரி அடி விழுகிறது சகஜம்தான் அப்படின்னு பார்த்தா எந்த ஷா வந்தாலும் எங்களை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்மள ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ஒருவேளை த்ரிஷா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வழக்கம் போல அவங்களோட ஆயுதத்தை கையில எடுத்துட்டாங்க. அது என்னன்னா, ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்குது, ஒன்றிய அரசு வந்து எங்களை ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க, இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறப்பவே நாங்க வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்கா வேலை செய்யறோம் அப்படின்னா இன்னும் எங்களை ஃப்ரீயாலாம் வேலை செய்ய விட்டாங்கன்னா நாங்க வந்து சிறப்பான வேலையை தரமான வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க எந்த வேலையை மீன் பண்ணாங்க அப்படின்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய விஷயம், இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறப்பவும் தரவரிசையில தமிழகம் தான் நம்பர் ஒன்னா இருக்கு. அதுக்கு காரணம் திறமையான ஆட்சி, அமைச்சர்கள் அந்த அளவுக்கு சிறப்பா வேலை செய்யறாங்க, எல்லா துறைகளுமே ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவல் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல. அமித்ஷா இல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு.
எல்லா துறையும் சிறப்பா இருக்கு. எந்தெந்த துறை அப்படின்னு பார்க்கலாமா? எக்ஸாம்பிளுக்கு சுகாதாரத்துறை எடுத்துக்குவோம். அதுக்கு நான் இப்போ ஒரு கதை சொல்றேன், ஒரு குட்டி ஸ்டோரி கேட்போமா? மதுரையோட எல்லையில அமைஞ்சிருக்கிறது பெருங்குடி. அந்த பெருங்குடியில இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் முனியப்பன் காலனி. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே பட்டியலின மக்கள். அண்ட் அங்க கழிவறைகளே கிடையாது. அந்த கழிவறைகள்ல இருக்கக்கூடிய அந்த அசுத்தம் எல்லாமே பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குளத்துலதான் சேருது. ஸோ அந்த குளமே மொத்தமா மாசடைஞ்சு காணப்படுது. இது ஒரு மூணு நாள் நாலு நாள் இல்லைங்க, ஐம்பது வருஷமா இப்படிதான் இருக்கு. ஆனா அந்த குளத்தை தூர்வாடுறதுக்கோ சுத்தம் பண்றதுக்கோ இன்னைக்கு வரைக்கும் யாருமே எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அங்க இருக்க மக்கள்லாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. சாதாரணமா ஒரு தண்ணி தேங்கி இருந்தாலே அங்க எவ்வளோ இன்ஃபெக்ஷன் வரும் நமக்கு தெரியும். ஸோ ஃபுல்லா கழிவு நீரால பாதிக்கப்பட்ட ஒரு குளத்துல இருந்து நிறைய புழுக்கள், கொசுக்கள், சில நேரங்கள்ல இந்த மழை காலங்கள்ல பாம்பு தேலெல்லாம் கூட எங்க வீட்டுக்கு வருது அப்படின்னு அந்த ஏரியா மக்கள் சொல்றாங்க. அண்ட் அவங்க சொல்லக்கூடிய இன்னொரு அதிர்ச்சியூட்டும் தகவல் என்ன அப்படின்னா, நாங்க இந்த குளத்தை கிளீன் பண்றதுக்கு கால்வாயெல்லாம் அமைக்கலாம்னு பிளான் பண்ணோம். ஆனா அங்க இருக்கக்கூடிய மேல்தட்டு மக்கள் வந்து நீங்க இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த குளத்துக்காக கொடுக்கப்பட்ட நிதி கூட வேற ஒரு விஷயத்துக்காக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
தோண்டுறதை மூடி வச்சுட்டு இன்னும் இந்த தண்ணியை போக்குறதுக்கு என்ன வழின்னு சொல்ல சொல்லாமல் இருக்கிறாங்க சார்.
சோ சுகாதாரத்துறை அற்புதம். அடுத்து சட்ட ஒழுங்கு. சட்ட ஒழுங்குன்னு பாக்குறப்ப ரொம்பலாம் இல்ல, நேத்து நடந்த ஒரு சம்பவம். காலையில ஹாஸ்டல்ல இருந்து ஐடி வேலைக்கு போயிட்டு இருக்க ஒரு பொண்ணு, அது எப்போனா ரொம்ப காலையில டைம் தான், ஏர்லி மார்னிங்கும் இல்ல நைட்டும் இல்ல, அந்த மாதிரி ஒரு டைம்ல நடந்து போய்கிட்டு இருக்க ஒரு பொண்ணு கிட்ட பக்கத்துல போய் கன்னத்தை புடிச்சு கிள்ளி I love you செல்லம் அப்படின்னு ஒரு பையன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு சட்டமும் காவலும் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றத பாக்குறப்போ பயங்கர ஆச்சரியமா இருக்கு. அதனால பயந்து அந்த பொண்ணு கூச்சலிட்டு கடைசியில தேனாம்பேட்டை போலீஸ் எல்லாம் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அவர் இந்த பகுதியை சேர்ந்த விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரிஞ்சிருக்கு. பட் பட்ட பகல்ல ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா இதுவாதான் இருக்கு. அடுத்து போக்குவரத்து. நேத்து குமணன் சாவடியில மெட்ரோ தூண் மேல ஒரு பேருந்து போய் மோதி இருக்கு. அந்த மோதினதை பாக்குறப்பவே எனக்கு மண்டை மேல குருவி சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா போய் அடிச்சிருக்காங்க. நல்ல விதமா எந்த அசம்பாவிதமும் நடக்கல. அதுக்கு கீழே மக்களோட கமெண்ட்ஸும் அப்படிதான் இருந்தது. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஆமா ரேஷ் டிரைவிங் பண்றாங்க, பேருந்துகள்ல போறது சேஃபே இல்லைன்னு தோன்ற அளவுக்கு பண்றாங்க, முக்கியமா மெயின்டெனன்ஸ் இல்ல, சில நேரங்கள் அங்க கழுண்டு விழுகுது இங்க கழுண்டு விழுகுது, பஸ் பாதி வழியிலே நின்றுது, இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ போக்குவரத்து அற்புதம். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இங்க வர பதில் என்ன, எல்லா துறையும் மிகவும் சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருங்க இருங்க, இதோட முடிஞ்சுட்டான்னு கேட்டா கிடையாது. இதுக்கப்புறம் தான் ஒரு ஹைலைட் இருக்கு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றிய அரசு அமைச்சர்கள் நம்மள ரொம்ப இழிவா பேசுறாங்க, தமிழர்களை ரொம்ப இலக்காரமா பாக்குறாங்க, கலாய்க்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க, திரும்ப அவங்களே மன்னிப்பும் கேட்டுடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களாவது உங்களை பேசுறாங்கன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, ஒண்ணுமே பண்ணாத எங்களை பத்தி எல்லாம் பேசுறீங்க, அதுவும் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசுறீங்களே. Day Today With டிடில டே டுடே நம்ம கேட்டுட்டு இருக்க ஒரு வார்த்தை வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா. இந்த விஷயம் ஆரம்பிச்சதுல இருந்தே நிறைய போராட்டங்கள், பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இருந்துட்டே இருந்தது. நாடு முழுக்க இதற்கான போராட்டம் இருந்தது. அதையும் தாண்டி ஒரு படி மேல வெஸ்ட் பெங்கால்ல இந்த போராட்டம் வன்முறையா மாறுச்சு. இதனால நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனா ஒரு பக்கம் இந்த கலவரங்கள்லாம் நடக்க, இன்னொரு பக்கம் நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் இதுக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க. ஏன் நம்ம சேனல்லயே தமிழ் மாநில முஸ்லிம் லீக் தலைவர் ஷேக் தாவூத் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால நிறைய இஸ்லாமிய அமைப்புகள் உண்மையாலுமே பெனிஃபிட் தான் அடைகிறாங்க. ஆனா சிலரின் தூண்டுதலால நிறைய பேர் இது என்னன்னே தெரியாம நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இது முழுக்க முழுக்க சிலருடைய ஒரு சுயலாபத்துக்காகவும் தூண்டுதலுக்காகவும் தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நேத்து தாவூதி போரோ சமூகத்தை சேர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையானுமே இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் எங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கு, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இதனால எங்களோட சொத்துக்கள் பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மேற்கோள் காட்டி annamalai அவர்கள் அவரோட எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு. சமீபத்துல ஏபிபி நாடு நடத்தின ஒரு சர்வேயோட ரிசல்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதுல அதிமுக பாஜக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய தொகுதிகள்ல இந்த கூட்டணி ரொம்ப பலமானதாகவும் இருக்கு, மக்களோட சப்போர்ட்டும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ரிசல்ட் எப்படி வரும் அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் nainar nagendran என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளோட ஆட்சி தான் அமையும். அமித்ஷா அவர்கள் எங்க சென்றாலுமே அங்க ஆட்சி மாற்றம் கண்டிப்பா நடக்கும். அந்த வகையில கண்டிப்பா தமிழகத்திலயும் ஆட்சி மாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட நிறைய எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துக்கு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு ஒரு குட்டி ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. எனக்காக வைக்கிற பேனர்கள்ல தயவு செய்து எந்த அடமொழியும் வைக்காதீங்க அப்படின்ற ஒரு ரெக்வஸ்டும் சொல்லியிருக்காங்க. சோ மக்களே, நீங்க சொல்லுங்க, அந்த சர்வே ரிசல்ட் எல்லாமே இருக்கட்டும், உங்களோட சர்வே ரிசல்ட் என்ன, யார் ஜெயிப்பாங்க, யார் ஆட்சி அமைப்பாங்கன்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பொன்முடி அவர்கள் பேசின அந்த சொற்பொழிவை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அற்புதமான பேச்சு. அதுக்கு முன்னாடி அவர் மேல ஒரு இடி கேஸ் வந்தப்ப கூட அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, எனக்கு வந்து எழுபத்தி ஒரு வயசு ஆச்சுங்க, இதுக்கு மேல இப்படி எல்லாம் பண்றீங்களே அப்படின்னு சொல்லி ஜாமீன் கேட்டிருந்தாரு. ஆனா எழுபத்தி ஒரு வயசுல இருக்கவர் பேசுற பேச்சா இது? சரி விடுங்க, அது இல்ல மேட்ரு. நான் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்ப சமீபத்துல அவர் வந்து பேசின இந்த பேச்சுக்காக பாஜக மகளிர் அணி சார்பில் அவரை எதிர்த்து ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி பெரும் போராட்டம் நடத்த போறாங்க அப்படின்னு மாநில தலைவர் nainar nagendran அவர்கள் சொல்லியிருக்காங்க. நேத்து naam tamilar katchi சீமான் அவர்கள் பேசின ஒரு ஆடியோ வந்து வெளியே வந்திருக்கு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல நான் சொல்றவங்க தான் வேட்பாளரா நிக்கணும், அதெல்லாம் முடியாதுங்க, நானும் நிப்பேன், எனக்கும் சான்ஸ் கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நீங்களாம் என்ன பண்ணுங்க, டைரக்டா விஜய் கட்சியில போய் சேர்ந்துக்கோங்க, ரொம்ப முடியலையா சொல்லுங்க, நானே பேசி சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்காரு. அண்ணன் சும்மாவே எல்லாரும் அங்கதானே போய்கிட்டு இருக்காங்க, நீங்க வேற ஏன் எக்ஸ்ட்ராவா சேர்த்து விடுறேன்றீங்க? The Journal of Alzheimer's Association பதினெட்டு வருஷமா நடத்தின ஒரு ஆய்வுல ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. கல்யாணம் பண்ணா ஞாபக மறதி வருமா? இது என்னங்க புதுசா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லலைங்க, ஆய்வுல அவங்க சொல்றாங்க. சோ கல்யாணம் ஆனவர்களுக்கு இந்த ஞாபக மறதி நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது கம்பேரிங் டு கல்யாணம் ஆகாதவங்க அண்ட் டிவோர்ஸ் ஆனவங்க, இவங்க ரெண்டு பேர்த்த கம்பேர் பண்றப்போ திருமணம் ஆனவர்களுக்கு நிறைய ஞாபக மறதி ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வீட்டுல கல்யாணமானவங்க ஏதாவது வந்து ஹஸ்பண்ட் மறந்துட்டாரு இல்ல ஒய்ஃப் மறந்துட்டாங்க அப்படின்னா சண்டை போடாதீங்க, அதுக்கு காரணம் இந்த ஞாபக மறதியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் என்னப்பா முடிஞ்சு கிளம்பலாமா? உங்களுக்கு இன்னைக்கான ஷோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க, இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு நான் வந்து சந்திக்கிறேன். டாடா, பாய்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ள இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.